நடிகர் ரஜினிகாந்த் சினிமாவில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக வெளியான தகவல் குறித்து நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் கோத்தகிரி மக்களிடம் எமது செய்தியாளர் சூரிய நாராயணன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது பற்றி உங்களுடைய கருத்து?
அவர் இந்த பயணத்திலிருந்து ஓய்வு பெறலாம், ஆனால் என்றைக்குமே ரசிகர்கள் மத்தியில் அவர் வந்து ராஜாதி ராஜனாக, ஒரு மாமன்னனாக, ஒரு அன்புள்ள ரஜினிகாந்தாக, காலாவாக, கபாலியாக இப்படி வந்து நின்று கொண்டே இருப்பார்.
இவர் படம் ஒவ்வொரு படம் வர வர எங்களுக்கு ஒரு படம் பார்த்தாலே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வயசு கம்மியான மாதிரி ஆயிரும், எங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி ஆயிரும். அவர் நூறு இரநூறு ஆண்டு வாழணும். அவர் நடித்தார்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் அவர் இப்போ இப்போ நடிக்கலன்னும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அவர் ஒரு எழுச்சி நாயகன் தான் இந்த திரை உலகத்தில். அவர் ஓய்வு பெறதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அவர் இன்னும் வந்து நடிக்கணும். அவரை வந்து நாங்கள் வந்து நடிப்பு திலகமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
இவருக்கும் ஒரு ஓய்வு தேவைதான், வயசாயிருச்சு. பட் இருந்தாலும் அவர் இன்னொரு நாலஞ்சு வருஷம் நடித்து நம்மளை எல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அவருடைய வயது அவருக்கு ஏற்புடையதாக இல்லை என்பதாலும் அவர் இந்த ஓய்வை அறிவித்திருக்கலாம் என நினைக்கின்றோம். இருப்பினும் ஒரு சிறந்த நடிகர் திரையுலக திரையுலகை விட்டு செல்வதென்பது சற்று வருத்தமாகத்தான் இருக்கிறது.
நடிகர் ரஜினிகாந்த் சினிமாவில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக வெளியான தகவல் குறித்து குன்னூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.